தமிழகம் முழுவதும் அங்கன்வாடி பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகின்றனர். புதுக்கோட்டையில் அங்கன்வாடி பணியாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தமிழக அரசுக்கு தங்களது கோரிக்கைகளான காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கோடைகால விடுப்பு முப்பது நாட்களாக உயர்த்தி வழங்க வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு மாத காலமாக
ஒரு மாத காலமாக
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
சுட்டெரிக்கும் வெயிலிலே,
சுட்டெரிக்கும் வெயிலிலே
மையம் வர சொல்வது,
மையம் வர சொல்வதே.
சுட்டெரிக்கும் வெயிலிலே,
சுட்டெரிக்கும் வெயிலிலே
மையம் வர சொல்வது,
மையம் வர சொல்வதே.
பெரிய குழந்தைகள் வீட்டில் இருக்க,
பெரிய குழந்தைகள் வீட்டில் இருக்க,
சின்ன குழந்தைகள் பள்ளியிலா,
சின்ன குழந்தைகள் பள்ளியிலா.
மே மாதம் ஒரு மாதம்,
மே மாதம் ஒரு மாதம்
விடுமுறையை கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்,
விடுமுறையை கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்.
மே மாதம் ஒரு மாதம்,
மே மாதம் ஒரு மாதம்
விடுமுறையை கொடுக்க வேண்டும்,
விடுமுறையை கொடுக்க வேண்டும்,
விடுமுறையை கொடுக்க வேண்டும், தமிழக அரசு, தமிழக அரசு,
விடுமுறையை கொடுக்க வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு,
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு,
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
வேலைகள் ரொம்ப அதிகமாச்சு,
வேலைகள் ரொம்ப அதிகமாச்சு.
தெரியலையா, தெரியலையா,
தெரியலையா, தெரியலையா?
நெட்வொர்க்கும் கிடைக்கலையே,
நெட்வொர்க்கும் கிடைக்கலையே,
கூடுதல் சிம் கார்டு இல்லையே,
கூடுதல் சிம் கார்டு இல்லையே.
நிரப்பிடு, நிரப்பிடு,
நிரப்பிடு, நிரப்பிடு,
காலி பணியிடத்தை நிரப்பிடு,
காலி பணியிடத்தை நிரப்பிடு,
நிரப்பிடு, நிரப்பிடு,
நிரப்பிடு, நிரப்பிடு,
காலி பணியிடத்தை நிரப்பிடு,
காலி பணியிடத்தை நிரப்பிடு.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
உழைப்பு சுரண்டலை கைவிடு,
உழைப்பு சுரண்டலை கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
உழைப்பு சுரண்டலை கைவிடு,
உழைப்பு சுரண்டலை கைவிடு.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
உழைப்பு சுரண்டல் நியாயம் தானா,
உழைப்பு சுரண்டல் நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
உழைப்பு சுரண்டல் நியாயம் தானா,
உழைப்பு சுரண்டல் நியாயம் தானா?
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
மே மாதம் ஒரு மாதம்,
மே மாதம் ஒரு மாதம்
விடுமுறையை வழங்கிடு,
விடுமுறையை வழங்கிடு.
கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா,
எங்கள் குரல் கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
கோரிக்கைகள் என்னாச்சு?
கோரிக்கைகள் என்னாச்சு?
நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு.
நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு.
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
அடுத்த தேர்தல் வந்தாச்சு.
அடுத்த தேர்தல் வந்தாச்சு.
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
விடியலையே, விடியலையே,
விடியலையே, விடியலையே,
எங்களுக்கு விடியலையே,
எங்களுக்கு விடியலையே,
விடியலையே, விடியலையே,
விடியலையே, விடியலையே,
எங்களுக்கு விடியலையே,
எங்களுக்கும் விடியலையே.
மாண்புமிகு முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
மே மாத விடுமுறை
மே மாத விடுமுறை
ஒரு மாதம் வழங்கிடு,
ஒரு மாதம் வழங்கிடு.
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா?
இதோ இதோ என்று சொல்லி
இதோ இதோ என்று சொல்லி
ஓடி போச்சு, ஓடி போச்சு,
ஓடி போச்சு, ஓடி போச்சு.
இதோ இதோ என்று சொல்லி
இதோ இதோ என்று சொல்லி
ஓடி போச்சு, ஓடி போச்சு,
ஓடி போச்சு, ஓடி போச்சு.
மே மாதம் இங்கு நின்று
மே மாதம் இங்கு நின்று
போராட்டமும் செய்கின்றோம்,
போராட்டமும் செய்கின்றோம்.
மே மாதம் இங்கு நின்று
மே மாதம் இங்கு நின்று
போராட்டம் செய்கின்றோம்,
போராட்டம் செய்கின்றோம்.
புது புது ஆப்பை ஏற்று
புது புது ஆப்பை ஏற்று
பணி சுமையை அதிகரிப்பு,
பணி சுமையை அதிகரிப்பு,
பணி சுமையை செலுத்துகிறேன்,
பணி சுமையை செலுத்துகிறேன்.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று,
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று.
ஓயாது, ஓயாது,
ஓயாது, ஓயாது,
எங்கள் உரிமை உரிமை போர் ஓயாது,
உரிமை போர் ஓயாது,
ஓயாது, ஓயாது,
ஓயாது, ஓயாது,
உரிமை போர் ஓயாது,
உரிமை போர் ஓயாது.
உரிமைகளை வென்றெடுக்கும் வரை
உரிமைகளை வென்றெடுக்கும் வரை
உரிமை போர் ஓயாது,
உரிமை போர் ஓயாது.
பணியாளரின் அவலங்களை சொல்லட்டுமா? கோடை வெயில் கொளுத்துதாமே, பள்ளிக்கெல்லாம் விடுமுறையாம். கோடை வெயில் தாக்கத்தால பள்ளி குழந்தை பாதிக்குமாம். அங்கன்வாடி மையத்திலே ஏசியப்பா போட்டிருக்காங்க. காஷ்மீர போல இங்க குளுகுன்னு தூங்குறாங்க.
அங்கன்வாடி மையத்துல ஏசியப்பா போட்டிருக்காங்க, காஷ்மீர போல இங்க குளுகுளுன்னு தூங்குறாங்க. அண்ணே அக்கா வீட்டில் இருக்க தம்பி தங்க எப்படி வருவா? அழுதுகிட்டே வர்றதால எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடுதே, ஏக்கமுந்தா வந்துடுதே. அழுதுகிட்டே வாரதால எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடுதே, ஏக்கமுந்தா வந்துடுதே. சொல்லட்டுமா சொல்லட்டுமா எங்க வேலைகளை சொல்லட்டுமா? அங்கன்வாடி பணியாளரின் அவலங்களை சொல்லட்டுமா? கொடுத்த ஒத்த செல்லுமேதான் ஓட்ட செல்ல போயிடுச்சே, உத்து உத்து பார்த்ததுல எங்க கண்ணு பார்வையுமே போயிடுச்சே. கொடுத்த ஒத்த செல்லுமேதான் ஓட்ட செல்ல போயிடுச்சே, உத்து உத்து பார்த்ததுல எங்க கண்ணு பார்வையும் போயிடுச்சே. செல்ல சர்வீஸ் பண்ணி பண்ணி சம்பளமும் கரைஞ்சிடுச்சே, எங்களோட பொருளாதாரம் மோசமாக போயிடுச்சே. சொல்லட்டுமா சொல்லட்டுமா எங்க வேலைகளை சொல்லட்டுமா? அங்கன்வாடி பணியாளரின் அவலங்களை சொல்லட்டுமா? இவ்வளவு வேலை செஞ்சும் சம்பளமும் கூடலாமா, பென்ஷனுமே இல்லையம்மா, ப்ரமோஷனும் கேள்வியம்மா. வேலை நேரம் தெரியுமாங்க, எட்டு மணி நேரமுங்க, நேர காலம் பார்க்காம பாடாப்படுத்துறாங்க. அரசாங்க வேலையினே ஆர்வத்தோட வந்து புட்டோம், ஒரு பலனும் இதுல இல்ல, உசுறு மட்டும் போகுதுங்க. அரசாங்க வேலையினே ஆர்வத்தோட வந்து புட்டோம், ஒரு பலனும் இதுல இல்ல, உசுறு மட்டும் போகுதுங்க. சொல்லட்டுமா சொல்லட்டுமா எங்க வேலைகளை சொல்லட்டுமா? அங்கன்வாடி பணியாளரின் அவலங்களை சொல்லட்டுமா? காது கேட்க அரசாங்கமே கவனத்தை தான் திருப்பும் ஐயா, காது கேட்க அரசாங்கமே கவனத்தை தான் திருப்பும் ஐயா. அடித்தளத்தை நல்லா போட்டு கட்டிடத்தை கட்டும் ஐயா. எங்களுக்கும் புள்ள குட்டி இருக்கிறத மறந்துடாத, விடுமுறைய தந்திடணும், பணி நிரந்தரம் பண்ணிடணும். எங்களுக்கும் புள்ள குட்டி இருக்கிறதா மறந்துடாத, விடுமுறைய தந்திடணும், பணி நிரந்தரம் பண்ணிடணும். சொல்லி புட்டேன் சொல்லி புட்டேன் சூசகமா சொல்லி புட்டான், சொல்லி புட்டோம் சொல்லி புட்டோம் சூசகமா சொல்லி புட்டோம், சங்கம் ஒன்னா சேர்ந்து புட்டோம், சடுக்கு சவுக்கு அடி கொடுக்க போறோம், சங்கம் ஒன்னா கூடி புட்டோம், சவுக்கு அடி கொடுக்க போறோம். நன்றி.
சகோதரி வந்து நம்முடைய வேலையை அருமையா தொகுத்து ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப போட்டோ கேப்சர் வரைக்கும் அவங்க எந்த அளவுக்கு.